வணக்கம் மக்களே, saptur வாழைத்தோப்புக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் செய்யறதுக்காக saptur valaithoppu வழியா மலையேறி சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் செய்ய போறோம். இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்காக சாப்பாடு தயாராகிட்டு இருக்குங்க. இங்க பொதுவா ஆடி அமாவாசைனாலே ரொம்ப விசேஷமா இருக்கும். சதுரகிரியில இந்த ஆடி அமாவாசைய ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. எங்களோட சேர்ந்து நீங்களும் சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் செய்யலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. காலையில அஞ்சரை மணிக்கெல்லாம் saptur வாழைத்தோப்பு அப்படிங்கிற இந்த இடத்துக்கு நாங்க வந்துட்டோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்குங்க. இங்கிருந்து தான் மலையேற ஆரம்பிக்க போறோம். இதுதாங்க மலையடியோரத்தில் இருக்கக்கூடிய கேட்டு. இதுக்குள்ள நுழைஞ்சுதான் நம்ம மலையேற ஆரம்பிக்கணும். எதிர்த்தாப்புல வரக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேத்திக்கே மலை ஏறிட்டாங்க. சாமி தரிசனம் முடிச்சுட்டு இரவோடு இரவா கையில டார்ச் அடிச்சுக்கிட்டே மலையை விட்டு கீழே இறங்கியிருக்காங்க. இன்னும் சரியா விடிய கூட இல்லைங்க. வியாழக்கிழமையிலிருந்தே சாமி தரிசனத்துக்காக திறந்து விட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து தரிசனத்துக்காக வரக்கூடிய பக்தர்கள் கூட்டம் குறையவே இல்லைங்க. மலையை விட்டு கீழே இறங்குறவங்க எல்லாம் இங்கே உட்காந்து இளைப்பாறிட்டு இருக்காங்க. காலை நேரத்தில் வந்து இந்த பாறை வந்து குளு குளுன்னு இருக்குங்க. அப்படியே வந்து உட்காந்துன்னு வச்சுக்கோங்களேன், எந்திரிக்கவே மனசு வராது. சதுரகிரி மலையில சூரிய உதயம் பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. kathadi medu அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்துல வந்துட்டோம். இந்த kathadi medu வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாதை வந்து செங்குத்தா இருக்குங்க. saptur valaithoppu வழியா முதல் முறையா சதுரகிரிக்கு வர்றவங்க இந்த kathadi medu வரைக்கும் வந்துட்டாங்க அப்படின்னா கோயிலுக்கு வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு போயிடுவாங்க. kathadi medu பாறையை பார்க்கறக்காக போயிட்டு இருக்கோம். உங்களுக்கும் காமிக்கிறேன், நீங்களும் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. போன வருஷம் ஆடி அமாவாசைக்கும் நாங்கள் இதே சாப்டூர் வழியா சதுரகிரிக்கு வந்திருந்தோம். அப்பயும் இதே மாதிரி தான் இருந்தது. மழை அந்த அளவுக்கு இல்லை. இந்த முறையும் பார்த்தீங்கன்னா மழை சரியா பெய்யலைங்க, அதே மாதிரி தான் இருக்கு. kathadi medu பாறையிலிருந்து நம்ம கீழே பார்த்துட்டு இருக்கோம். காத்தாடி பாறையில் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு நடக்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சீக்கிரம் போய் சாமி தரிசனம் பண்ணணும். இடுக்கி பாறை அப்படிங்கிற இடத்துல கொஞ்ச நேரம் கூட்ட நெரிசல் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் படிவெட்டி பாறைங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும்தான் நடந்து போக முடியும். ரெண்டு பேர் விலகி போகிறதுன்றது கொஞ்சம் சிரமப்பட்டு தான் போகணும்.
kulirati aruvi அப்படிங்கிற இடத்துல இருக்கோம். மழை சரியாக பெய்யாதனால இந்த அருவியில் தண்ணி இல்லைங்க. கொஞ்சமாக அங்கங்கே பள்ளத்தில் கிடக்கு. மழை பெஞ்சிருந்ததுன்னா இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வழியில் குளிக்கிறதுக்கு இதுதான் இடம். இதை விட்டோம்னா அடுத்து கோவில் பக்கத்தில் தான் போகணும். குளிராட்டி அருவியை கடந்து போயிட்டு இருக்கோம். குளிராட்டி அருவியிலிருந்து கோவில் வரைக்கும் இருக்கக்கூடிய பாதை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் இல்லாமல் சுமாராக இருக்குங்க. அதே நேரத்தில் வெயிலும் தெரியாது. அந்த அளவுக்கு மரம் வந்து அடர்த்தியாக இருக்கும். வாழைத்தோப்பு வழியாக இருக்கக்கூடிய பாதையிலேயே கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. தானிப்பாறை வழியெல்லாம் கேட்டிங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஏறவும் முடியாது, இறங்கவும் முடியாது. அந்த அளவுக்கு கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கூட்டத்துக்கு பயந்துக்கிட்டு தான் நிறைய பேர் இந்த வாழைத்தோப்பு வழியாக வந்து போயிட்டு இருக்காங்க. வனகாளியம்மன் அப்படிங்கிற கோவில் இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. saptur valaithoppu வழியாக வந்தோம்னா இந்த வனகாளியம்மனை தான் நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது இருக்கும். இதுக்கப்புறம் கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் போகணும். கோவில் பக்கத்தில் வந்தாச்சு. இந்த saptur valaithoppu வழியாக வந்தோம்னா முதல்ல வந்து சந்தன மகாலிங்கத்தையும் அதுக்கப்புறமா கொஞ்சம் கீழே இறங்கி போய் சுந்தர மகாலிங்கத்தையும் தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். சந்தன மகாலிங்கம் கோயிலில் இந்த அளவுக்கு கூட்டம் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லைங்க. கூட்டம் வந்து இந்த முறை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. முதல்ல போய் சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம சந்தன மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணலான்ட்டு நாங்கள் கீழே இறங்கி போயிட்டு இருக்கோம். சுந்தர மகாலிங்கம் சாமி தரிசனத்துக்காக நிற்கிற கூட்டத்தை பாருங்க மக்களே. ஆடி அமாவாசை சதுரகிரி தரிசனத்துக்காக பக்தர்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா கடல் போல இருக்குங்க. இருபத்தஞ்சு வருஷமா சதுரகிரிக்கு வந்து போயிட்டு இருக்கேன். ஒரு தடவை கூட இந்த அளவுக்கு கூட்டம் பார்த்தது இல்லைங்க. சுந்தர மகாலிங்கம் தோரண வாயில நிற்கக்கூடிய கூட்டத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சுவாமி தரிசனத்துக்கான வரிசை பார்த்தீங்கன்னா பலாவடி கருப்பசாமி கோவில் வரைக்கும் இருக்குங்க. கூட்டத்தை சமாளிக்கிறதுக்கு நிறைய காவலர்கள் வந்து இங்க பணியில இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் சாமி தரிசனம் முடிச்சுட்டு நாங்க வெளியில வந்துட்டோம். சாமி அலங்காரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருந்ததுங்க. ஆனந்தவல்லி தயாரியும் தரிசனம் பண்ணிட்டு அடுத்ததா சந்தன மகாலிங்கம் தரிசனத்துக்காக போயிட்டு இருக்கோம். சுவாமி சன்னதிக்கு முன்னால ஒரு பலா மரம் ஒன்று இருந்தது. காத்துல ஒடிஞ்சு விழுந்துருச்சு போலங்க. விழுந்த மரம் பார்த்தீங்கன்னா கோவில் மேற்கூரையிலே விழுந்துருச்சு. இந்த வெள்ளையா இருக்கு பாருங்க, அது இப்போ வந்து சமீபத்துல தான் இந்த மேற்கூரையை மாத்திருக்காங்க.
ஆடி அமாவாசைக்கு சதுரகிரிக்கு வர முடியாதவங்க சுவாமி சன்னதியை பார்த்து வேண்டிக்கோங்க. இங்கு அருள் செய்யக்கூடிய சுந்தர மகாலிங்கம் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் குன்றாத நலமும் குறைவில்லா செல்வமும் பெற்று வளமோடு வாழ அருள் செய்ய நானும் வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சதுரகிரி ஈசனே போற்றி. சுவாமி தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு இங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நேரம் ஆக ஆக சுவாமி சன்னதியில கூட்டம் பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டே தாங்க இருக்கு. சாப்பிடலான்ட்டு அன்னதான கூடத்துக்கு வந்திருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு தட்டு கிடைக்கலங்க. இன்னைக்கு அன்னதான சாப்பாடு பார்த்தீங்கன்னா தயிர் சாதமும் ஊறுகாயுங்க. கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைங்களை வந்து தவற விட்டாங்க. இங்க நம்ம பார்க்கக்கூடிய இந்த காவல் ஆய்வாளர் வந்து குழந்தைய காணோன்ட்டு வர்றவங்ககிட்ட ரொம்ப கனிவா பேசி ஒலிபெருக்கியில அறிவிச்சுக்கிட்டே இருக்காரு. சந்தன மகாலிங்கம் தரிசனம் முடிச்சுட்டு இங்கிருந்து நாங்கள் மறுபடியும் saptur valaithoppu வழியா கிளம்ப ஆரம்பிச்சாச்சுங்க. சந்தன மகாலிங்கம் சுவாமி சன்னதி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். kulirati aruviக்கு வந்தாச்சுங்க. மழை மேகமாக இருக்கு, ஆனால் மழை வருமா அப்படின்னு தான் தெரியல. வெயில் வந்து சக்க போடு போட்டுட்டு இருக்குங்க. நூறு பேர் மலையை விட்டு கீழே இறங்குனாங்கன்னா ஒரு பத்து பேர் தரிசனத்துக்காக மேலே ஏறி வந்துட்டு இருக்காங்க. இந்த இடம் தாங்க இடுக்கி பாறை. இந்த பாறை இடுக்குல ஒருத்தர் தான் போக முடியும். காலையில் இந்த இடத்துல தான் கூட்ட நெரிசல் ஆயிடுச்சு. காலையில் அஞ்சரை மணிக்கு மலை ஏற ஆரம்பிச்சாங்க. சாமி தரிசனம் முடிச்சுட்டு மலையடிவாரத்துக்கு வர்றதுக்கு சாயங்காலம் நாலு மணி ஆயிடுச்சுங்க. மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய வழிகாட்டி கருப்பசாமியை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சாச்சுங்க. பன்னெண்டரை மணிக்கு கோவிலில் சாப்பிட்டதுங்க. மலையை விட்டு கீழே இறங்கினோடனே தீயா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. கீழே அன்னதானம் போட்டாங்க. பந்தியில் உட்காந்து வயிறார சாப்பிட்டாச்சுங்க. இந்த தம்பியோட உபசரிப்பு ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. ஆடி அமாவாசை சதுரகிரி தரிசனம் சிறப்பாக இருந்ததுங்க. நீங்களும் சாமி தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.